வியூ எப்படி பெருமாளே அப்படின்னு இருந்தது படிக்கட்டு. பட் ஆனால் வியூ செம்ம ஒர்த்துங்க, worth worth worth. Huge range of mountains. இதோ இப்படி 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 மேலே.
லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் கூப்பிட்டு வந்தோம், சென்னைக்காரர் தான்.
ஆ
பாதியில எல்லாம் வாமிட் எடுத்து அப்படியே உள்ள தம் கட்டி கூப்பிட்டு போனேன்.
ஆ ஆமாம்.
என்ன நடக்கிறதுக்கு வாமிட் எடுக்கிறாங்களா?
ஏய், அதெல்லாம் எல்லாம் பா எல்லாம் ஒன்னாட்டம் ஃபிட்டாக இருப்பாங்களா? எங்கடா அந்த மலை,
இருங்க பாய்.
அந்த மலைக்கு தான் நம்ம போக போகிறோம்.
ஓகே.
ப்ராக்டிஸ் இல்லாமல் போயிட்டு
எஸ்எம்க்கெலாம் நல்லா ப்ராக்டிஸ் இருக்கு.
நான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இமயமலை போயிட்டு இது காஷ்மீர்
லேண்ட்ஸ்கேப்.
பாருங்க, ரிட்டன் நியூட்டன் தான். தோட தோட கௌதம் பிரபுகிட்ட சொல்லுங்க,
ம்
ஆ
தோட தோட இதுதான் நேற்று பார்த்ததுன்னு.
ஆமாம், அணைமேடு.
ஓ அணைமேடு. ஓகே.
ரோடே போடல இன்னும். அதான் இது வந்ததுனால திறந்து விட்டாங்களாட்டுருக்குல்ல.
இந்த தரைப்பாலம் தான் அடிச்சு
அடிச்சுட்டு போச்சா?
ம்
ஓ, அந்த நியூஸ்லலாம் வந்தது இதுதானா?
அது
இது அது சேலத்தில் ஒன்று.
அது வேற. ஓகே.
ரெண்டு மூணு போச்சு. அந்த மாதிரி நம்ம போகிற இடம் தான்
இந்த மலை மேலே தான் கோயில் இருக்கு.
கோயில் வந்து
ஓகே.
ஆ போக முடியாதாட்டிருக்கு.
பழம் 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 வக்கீல்காரெல்லாம் போயிருக்குது. மொத்தம் பாருங்க, அங்கே ஒரு நாலு
ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போக வேண்டியதான். ஹிஸ்ட்ரிலாம் நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு வச்சிருக்கிறதே பெருசு.
ஹிஸ்ட்ரிலாம் தெரிலங்க.
எனக்கு
இருங்க, அந்த கைடு அண்ணாவை கேட்போம்.
கைடுன்னா கொப்பு கொண்ட பெருமாள் திருக்கோயில்.
இது படி. கோப்பு கோப்புன்னு வருது எனக்கு. கொப்பு அருள்மிகு.
கோப்பு இல்லடா, கொப்பு. கோப்பு Means file.
Okay, அருள்மிகு கொப்பு கொண்ட
அதுதான் அதான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.
கொப்பு கொப்பு கொண்ட பெருமாள்.
அவர் சொல்றாரு கொப்புனா என்னன்னு.
சொல்லுங்கண்ணா.
ஸ்தல வரலாறு சொல்லுவார்.
கொப்பு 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 கொண்ட பெருமாள் மலை.
இதே இடத்துல நின்று இதே மாதிரி ரெண்டு பேட்டி ஏற்கனவே அவர் கொடுத்துருக்காரு.
சொல்லுங்கண்ணா.
ஆமாம், சுயம்பு பெருமாள் கோவில் இது. அப்படி போயிட்டே இருக்கலாம்.
சீரியஸாக ஏற்கனவே ரெண்டு யூடியூப் சேனல் கொடுத்துருக்காரு.
எதா இருந்தாலும் கௌதம் ஒரு பேட்டி கொடுப்பான்.
நான் எனக்கு தெரியாது, நான் நான் என்னென்ன சொல்கிறேன்.
தெரியாத சொல்லிட்டேன் அவன்.
சரிங்க.
What a lovely view. ஏறுறது மட்டும் கஷ்டம் இல்லைங்க, இறங்குறதும் கஷ்டம்தான். பாருங்க எப்படி இருக்கு இங்கேருந்து பார்க்க இறங்குற இடம். அவங்களாம் லோக்கல்ஸ், அவங்களாலே முடியல. நம்ம வந்துட்டோம் மேலே நிற்காம. பட் வீடியோ இருக்கிறன்ற பேரில் ஒரு ரெண்டு தடவை நின்று இருக்கேன். காட், ஏறிட்டோம்னு நினச்சேங்க இதை பார்த்து, இன்னும் இல்லை, நிறைய காட்டுது. அப்ராக்ஸாக ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்க, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி ஐநூறு. ஓகே, ட்ரஸ்ட் மீ, ரொம்ப டஃப்பான ஸ்டேட்ஸுங்க. ஐ மீன் இந்த லாஸ்ட் டூ இயர்ஸ் நிறைய படிக்கட்டுள்ள கோயில் போயிருக்கேன். இது கொஞ்சம் கஷ்டம்தான், ரொம்ப ஸ்டீப்.
இதெல்லாம் ஈஸியாக இருக்கும்.
அப்படியா?
ம் சன்ரைஸ் பாருங்க.
ஒரு பத்து நாள் முன்னாடி தான் திருப்பதி போயிருப்போம்.
பாருங்க.
இரநூ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு
அந்த படி ஈஸியாக இருக்கும்.
ஜம்முன்னு ஏறிட்டோம், ஐம்பது நிமிஷத்தில் ஏறிட்டோம்.
ம் தான்
பட் இது நான் கொஞ்சம் லாஸ்ட் இருபது நாளாக கொஞ்சம் ஃபிட்னஸ் பார்க்கல, அதனால்.
ம் வந்து கரெக்டாக பார்த்தா பதினேழு நிமிஷம்.
ஆ ஓகே, இங்கே முருகரா? ஓகே, டயர்ட் ஆகிடுச்சுங்க. லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாக நிறைய மலை, நிறைய படி ஏறிட்டுருக்கேன். டஃபஸ்ட்டு தான். நான் என்ன மலை என்ன டி இது எல்லா டீட்டெயில்ஸ்லாம் போடுறேன். ஏன்னா நான் ப்ரிப்பேர்டாக வரல. இங்கே லோக்கலில் இருக்க ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டு வந்திருக்கான். அதனால் ஸோ அமைதியாக மேப்பு கீப்பு எதுவும் போடாமல் பேக் ரோடெலாம் செக் பண்ணாமல் அப்படியே வந்துட்டேன். But I am leading the climb. எல்லோரும் முன்னாடியே நான் தான் மேலே போயிட்டுருக்கேன். பட் நான் நிற்காம போகலான்னு எனக்குள்ளேயே ஒரு சேலஞ்ச் வச்சுக்கிட்டேன். பட் இல்லை, முடியல, நின்றுட்டேன், ஸ்லோ ஆகிட்டேன். என்னோடய ஸ்பீடு இது இல்லை. But probably last twenty five days கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். ப்ராப்பர் டயட் இல்லை, எக்ஸசைஸ் இல்லை, ரன்னிங் இல்லை, ஸ்விம் இல்லை, அது ஒரு ரீசன். மற்றபடி அதர்வைஸ் I think அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தேன்னா நான் ஏறிட்டுருப்பேன். ஓகே, ஹோட்டல் லவ்லி வியூவுங்க. இங்கே பாருங்க, அப்பா, ஹியூஜ் ரேஞ்ச் ஆஃப் மவுண்டெயின்ஸ். இதோ இப்படி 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 மேலே. Okay, I'm leading. இவங்கெல்லாம் ஃபிட்னஸ்க்கு தாங்க வராங்க. கோயில் பெருமாள் ஒம்பது மணிக்கு தான் திறப்பாங்களான்னு மெயின் காடை வாரத்துக்கு ஒரு தடவை வந்துடுறாங்களாம் ஃபிட்னஸ் மாதிரி. எல்லாரும் எல்லாருக்கும் தெரியுது. படி ஏற ஏற ஐ சொல்லிட்டே வராங்க. என்ன வியூ இல்லைங்க பா, அட்டகாசம். என்னடா மலை இவ்வளோ கஷ்டமாக இருக்கே. அப்படி பார்த்தா ஒர்த்து தான்.
கால் போட்டெல்லாம் உங்களுக்கு ரீச் ஆகல, அங்கே நின்றுட்டு இருக்காங்க. தெரியுறாங்களா? ரொம்ப வித்தியாசமான சிஸ்டமுங்க. ஏறுறதெல்லாம் செம்ம கஷ்டம். இந்த ஸ்டார்டிங் தொடக்கத்துலேருந்து மேலே ஏறி வந்தோடனே ஈஸியாக இருக்குது. எல்லா இடத்துலையும் ஆப்போசிட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஈஸியாக இருக்கும், அப்புறம் கஷ்டமாக இருக்கும். இங்கே பரவாயில்ல, இவங்க சிஸ்டத்துக்கு ஒரு நன்றி. அப்பா இப்போ ரிலாக்ஸாக இருக்கு, அதனால நன்றின்றேன். மற்றபடி எது கரெக்டு? இதுதான் கரெக்டுன்னு தோணுது. ஏறுறது கஷ்டமாக வச்சுட்டு அந்த லாஸ்ட் ஃபினிஷில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி. ஓகே, ஐயோ என் உருவம் ரொம்ப பெருசாக தெரியுது. ஓகே, ஒரு ஒரு படிக்கட்டுக்கும் நம்பர் போட்டு இது பண்ணியிருக்காங்கங்க. யார் ஸ்பான்சர் பண்ணா அந்த மாதிரி அவங்க பேர்லாம் போட்டிருக்காங்க. தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஏறி இருக்கும். தௌசண்ட் செவன் நைன்டி எயிட்டா thousand eight nought two. View பாருங்க, வந்துட்டோங்க. Tough, one of the toughest, top most toughest. படி கம்மி தான், பட் ஆனால் அந்த ஹைட் இருக்கு பாருங்க, ஒன் எயிட் ஃபைவ் ஃபோர் ஆங்க. பயங்கரமான ஹைட்டுங்க படிக்கட்டு. இந்த இடத்துல கடைசியில் ஃபினிஷில் ஈஸியாக இருந்தது, மற்றபடி ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி இடம் தாங்க ட்ரோனுக்கு ஒர்த்து. ட்ரோன்லாம் எடுத்துகிட்டு அதை கேரி பண்ணிட்டு அதெல்லாம் இருக்குது. அவர் கத்திட்டே இருக்கான். இருறா, you enjoy, நான் என் வேலையை பார்க்குறேன். போதும், இது மாதிரி இடத்துல தான் ட்ரோனை இறக்கணும். ஓகேங்க, நான் ஒரு வியூ காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக ட்ரோன் தேவை. எப்படி வியூ எப்படி?
பெருமாளே அப்படின்னு இருந்தது படிக்கட்டு. பட் ஆனால் வியூ செம்ம ஒர்த்துங்க. Worth worth worth.
இல்ல, எனக்கு அது அது அந்த அளவுக்கு ஆளுமையான.
பாடியோ எப்படி இருக்கு பாருங்க.
ஷீ ஏறுவாப்லையா?
ஏறிடுவா, பட் ஆனால் அழுதுட்டே ஏறுவா.
ஏ என்ன
ஆ சாவடிக்கிற. ஏ ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் எல்லா பசங்களும் அது சொல்லுவாங்கடா. ஒரே கோயில் கோயிலாக கூப்பிட்டு போவாங்களா, பசங்களுக்கு யாருக்குமே பிடிக்காது. பயங்கர டஃப்பாக இருந்ததுங்க. அப்பா வெளியே இறங்கியாச்சு. இந்த படியை பார்த்தா எப்படிங்க இருக்கு? ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கா இல்லை கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கா? முடியலங்க. ஐயோப்பா டஃபஸ்ட். சரி கிளம்போ.
அரிசி வாங்கி கொடுப்போம் நம்மளாம்.
இல்லைண்ணா, நாலு அன்னைக்கு சொல்லணும் உங்கள்கிட்ட, மூட்டையில கொட்டி நாலு பேர்த்த விட்டு என்ன போகுது.
விட மாட்டேங்கிறாங்க. காலையில எவ்வளவு வண்டி,
என்னடா இவ்வளோ வண்டி?
டேங்க் டெய்லியும் கூட்டம் இருக்கு.
இன்னைக்கு சனிக்கிழமை. நேற்று நைட் நேற்று நைட் வரப்ப பதினோரு பதினோராயிரம் பேர் போன மாதிரி கணக்கு காமிச்சுதுண்ணா. ஆனால் பதினோராயிரம் கம்மி தானே.
போட்டுரு, இங்கேயே போட்டுரு.
கம்மி தானே பதினோராயிரம்.
அதான் பதினோராயிரம் கம்மி தானே.
எல்லாரும்
ஏன்னா அதிகமா?
அதிகம் இல்லையா அது?
அது நானும் ஒரு டைம் யோசிப்பேன்.
அங்கதாங்க பெருமாளை பார்த்தோம். ஐ மீன் பெருமாளை பார்க்கல, பெருமாள் கோயில் ஏறணும்.
சரி அது
பெருமாள் ஒம்பது மணிக்கு தான் தர பண்ணிட்டாங்க. எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு கவுண்ட்டுங்க. One six seven six.
இந்த பக்கம் கவுண்ட்
அது என்னது bro? One nine double six. ஓ அதான் கவுண்டா?
தெரியல. அது இன்னும் கிரீன்லேயே மாறுதுங்களா? இல்லை கிரீன்ல மாறவே இல்லை. இந்த பக்கம் தான் மாறுது. கிரீன்ல மாறுதாங்க
சார் குண்டா குண்டா குண்டு.
மூணு ஆத்தூர் பாய்ஸ். ஆ ஓகேங்கண்ணா, நீங்கள் தான் வரல.
அப்படியே
இப்போ இங்கெல்லாம் ஏறிட்டீங்கன்னா அந்த ஃபால்ஸ்
இந்த டெம்பிளோட ஃபவுண்டரோட வீடுங்க. ஃபவுண்டர் ஃபவுண்டர் அவருடைய வீடு.
உள்ள பெரிய நாய், இந்த இந்த நாய் இருக்கும், ராஜா
வாய் ரோல் ஆகுது.
ராஜபாளையம்.
ராஜாபாளையம்.
டூரிசம்க்காக குட்டு தாங்க. ஸ்பிரிச்சுவலாக கொஞ்சம் வைப்ஸ் இருக்குதான். இந்த மொத்த விலாக்ஸ்லுமே நிறைய பேசவே இல்லை. அங்கே பெரிய முருகனை பார்த்தாச்சுங்க. குயின்ஸ் ஹவுஸ்க்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்திருக்கோம்.